திராவிட முன்னேற்ற கழகம் அது எல்லாருக்கும் ஒன்னான குடும்பம். திராவிட முன்னேற்ற கழகம் அது வந்தாலே துன்பங்க விலகும். பெரியாரோட பேரு, அண்ணாவோட வீர, கலைஞரோட ரத்தம், பேரனூறு யுத்தம்.
அந்த பேரே நூறு யுத்தம், அந்த பேரே நூறு யுத்தம்.
அந்த பேரை சொல்லும் போது, அதை பறக்க சொல்லும் போது, தமிழர் மனசு குளிருச்சுன்னா, வானில் விடியல் ஒளிருச்சுன்னா,
காத்தில் நெருப்பு பரவச்சுன்னா, எதிரிக்கெல்லாம் பதறிச்சுன்னா, யாரு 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 யாரு? ஸ்டாலின், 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 ஸ்டாலின். தினம் பசியாரும் பிள்ளைங்க மனசுல நம்பிக்கை வீசுற அம்மாங்க கண்ணுல, உலகுக்கு உழைக்கிற உழவங்க சிரிப்புல, மனசுக்குள் கை தட்டும் எதிரிங்க வியப்புல. ஸ்டாலின் வராது புது வரலாறு, தமிழர் வீரம் அது அடங்காது, எவன பார்த்தும் அது பணியாது. ஸ்டாலின் வராது புது வரலாறு.
தீட்டின ஆயிரம் திட்டத்துல தமிழ்நாடே அடுத்த கட்டத்துல
நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு, ஓஹோ நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு.
பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய நூத்தி பதினேழாவது பிறந்தநாளை இன்றைக்கு இந்திய திருநாடெங்கும் மிகச் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அறுபது வயதிலே நம்மை விட்டு பிரிந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் இன்றைக்கு ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆகின்றது. ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆனாலும் அவர் புகழை இன்றைக்கும் அரை நூற்றாண்டு மேலாக நாம் அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஏழை எளிய மக்கள் இன்றைக்கு தலை நிமிர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் பெருந்தகை பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு இன்றைக்கு பிறந்த நாள். நாளை மறுநாள் தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்தநாள். இந்த இருவரும் சேர்ந்து தமிழ்நாட்டை இன்றைக்கு இந்த அளவிற்கு உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். அவர் உருவாக்கியதை கட்டி காத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் வழியிலே இன்றைக்கும் ஒன்றிய அரசு மோடி அரசிற்கு எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் அடிபணியாமல் தலை நிமிர்ந்து நடைபோடக்கூடியவர் தலைவர் தளபதி அவர்கள். அவர் இன்றைக்கு நமக்கு முதலமைச்சராக கிடைத்திருக்கின்றார். இன்றைக்கு பேரறிஞர் பெருந்தகையினுடைய நூற்றி பதினேழாவது பிறந்தநாள், அடுத்த வருடம் நூற்றி பதினெட்டாவது பிறந்தநாள், அடுத்த நூத்தி பதினெட்டாவது பிறந்தநாளில் இந்த இடத்தில் பேரறிஞர் அண்ணாவிற்கு நாம் அவர் புகழஞ்சலி அவருக்கு பிறந்தநாள் கொண்டாடுகின்ற பொழுது தலைவர் கலைஞருடைய ஏழாவது ஆட்சி தலைவர் தளபதி அவர்கள் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக இருக்கின்றார் என்கின்ற அந்த செய்தி அது மட்டும் போதாது. அடுத்த பிறந்த நாளுக்கு கொண்டாடுகின்ற பொழுது இந்த கேவிகுப்பம் தொகுதி வாங்க வாங்க. அடுத்த வருடம் இந்த கேவிகுப்பம் உதயசூரியன் கைப்பற்றியது என்கின்ற அந்த பெருமையை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான் ஐந்து தீர்மானங்களை தலைவர் தளபதி அவர்கள் எடுத்துரைத்த ஐந்து தீர்மானங்களை நான் இங்கே வாசிக்கின்றேன். அனைவரும் அதை பின்தொடர்ந்து சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, விடமாட்டேன் விடமாட்டேன், தமிழ் நாட்டை தலை குனிய விடமாட்டேன். நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாசாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன். நான் வாக்காளர் பட்டியல் மோசடி
வாக்காளர் பட்டியல் மோசடி
மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ் ஐ ஆருக்கு எதிராக நிற்பேன். நான் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன். நான் தமிழ்நாடு, தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு நன்மதிப்பிற்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்கு போராடுவேன். இந்த ஐந்து இந்த ஐந்து தீர்மானங்களை நாம் இப்பொழுது சூழலை ஏற்று தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னதை இங்கே ஏற்றிருக்கின்றோம். நான் உங்களிடத்தில் வைத்த கோரிக்கையாக கண்துஞ்சாது இந்த ஆறு மாசம் எலெக்ஷனு, நாடாளுமன்ற தேர்தலில் பதினெட்டாயிரம் வாக்குகள் அதிகமாக பெற்றுத்தந்த தொகுதி, அதை அப்படியே தக்க வைத்து உதயசூரியனுக்கு எந்த கையெல்லாம் எந்த விரலெல்லாம் போட்டுச்சோ அந்த விரல் மீண்டும் உதயசூரியனுக்கு போட வேண்டும். நீங்கெல்லாம் போய் எந்த தலைவர் அறிவித்திருக்கக்கூடிய பல திட்டங்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் சேர்ந்திருக்கும், அதை நீங்கள் சொல்லி மீண்டும் தேர்தல் வருகின்ற பொழுது கேவிகுப்பம் தொகுதி உதயசூரியன் கைப்பற்றுகிறது என்ற அந்த பெருமையை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு அஹ் இந்த அளவுக்கு சிறப்பாக ஏற்பாடு செய்த ஒன்றிய செயலாளர் சீதாராமன் அவர்களுக்கும், கேயூரத்தில் ஏற்பாடு செய்த ரவிச்சந்திரன், முருகேசன் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அந்தந்த கிராமத்தில் இந்த ஊர் பஞ்சாயத்து வெங்கடேஷ் தலைவர் ரைட், அவருக்கும் என்னுடைய நன்றி. போய் எல்லா ஊர்லயும் போய் அண்ணா ச- படத்தை வச்சு அவருக்கு மரியாதை செலுத்தி இந்த தீர்மானத்தை அங்கங்கே எடுத்து ஒரு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிங்கன்னா போதும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்னும் குடியாத்தத்துக்கு போனோம். நன்றி, வணக்கம்.
திராவிட முன்னேற்ற கழகம், அது எல்லாருக்கும் ஒன்னான குடும்பம். திராவிட முன்னேற்ற கழகம், அது வந்தாலே துன்பங்க விலகும். பெரியாரோட பேரு, அண்ணாவோட வீர, கலைஞரோட ரத்தம், பேரே நூறு யுத்தம்.
அந்த பேரே நூறு யுத்தம், அந்த பேரே நூறு யுத்தம்.
அந்த பேரை சொல்லும் போது, அதை பறக்க சொல்லும் போது, தமிழர் மனசு குளிருச்சுன்னா, வானில் விடியல் ஒளிருச்சுன்னா,
காத்தில் நெருப்பு பரவச்சுன்னா, எதிரிக்கெல்லாம் பதறிச்சுன்னா, யாரு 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 யாரு? ஸ்டாலின், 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 ஸ்டாலின்.